இப்போ நம்ம வந்து செந்தூர் கார்டன் பார்க்க வந்திருக்கோம். நம்ம செந்தூர் கார்டன் வந்து வெள்ளோடுலேருந்து அரச்சலூர் போகிற ரூட்டில் கரெக்டாக வெள்ளோடுலேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்ரு, அரச்சலூர்லேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டரில் குடுமியாம்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் நல்ல சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான இடம். உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ் வசதி உள்ள நல்ல சூப்பர் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளுடைய செந்தூர் கார்டன். நம்ம செந்தூர் கார்டன் வந்து டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள். சுற்றி வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. நல்ல வந்து கேட்டடு கம்யூனிட்டி ஃபுல்லாகவே வந்து மெயின் ரோடு ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு நம்மளுடைய லேண்டு வந்து. சுற்றி குடியிருப்புகள் ஃபுல்லாக வந்து குடியிருப்பு வீடுகளுக்கு நடுவில் அமையப்பட்டிருக்கு. நல்லா வந்து பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பஜார், கடைகள் எல்லாமே, பஸ் வசதி இப்படி எல்லாமே நம்மளுடைய செந்தூர் கார்டனுக்கு மிக அருகாமையிலே அமைஞ்சிருக்கு. பள்ளிகள், கல்லூரிகள் எல்லாமே, கடைகள் எல்லாமே, மருத்துவமனைகள் எல்லாமே இருக்குது. நல்ல லேண்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உள்ள மரங்கள், மரக்கன்றுகள் நட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மனைக்கு குடிநீர் குழாய் வசதி, காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய், ஃபுல்லாக மின் விளக்குகள் கம்ப்ளீட்டாக, அழகிய தார் சாலைகள், நல்ல கேட்டடு கம்யூனிட்டி, இப்படி எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க நம்மளுடைய செந்தூர் கார்டனில். நம்ம செந்தூர் கார்டனில் நீங்கள் லேண்டு வாங்கினா நல்ல உங்களுக்கு பெனிஃபிட்டுங்க. உங்களுக்கு பின்னாடி ஃப்யூச்சரில் இதோடைய லேண்டுடைய வேல்யூ வந்து உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு கூடும். மெயின் ரோடு ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி வந்து குடியிருப்புகள், வீடுகள், கடைகள், பஜார்கள் உள்ள நல்ல ஏரியா நம்ம செந்தூர் கார்டன். இந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் லேண்ட் வாங்கணும். வெளியில் காட்டுக்குள்ளே அந்த மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வேல்யூ ரொம்ப லேட்டாகும். இந்த மாதிரி இடத்துல வாங்கும்போது நல்ல வேல்யூ உங்களுக்கு கூடும். வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு பேங்க் லோனு, லேண்டுக்குமே உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். இந்த மாதிரி இடத்த நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே வாங்க நம்ம செந்தூர் கார்டன்.